விஜயின் தலைமை ஏற்றுக்கொண்டு அதிமுக சேருமா? விஜயை முதலமைச்சராக்குவதற்காக பாடுபடுவாங்களா? என்ன எடப்பாடி பழனிசாமிக்கு எதுவும் வேண்டுதலா? vijay ஏன் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா தனியாக நின்று வாக்குகளை பிரிக்கிறது தான் vijay கொடுக்கப்பட்ட அஜெண்டா. நான் 200 கோடி வாங்குற சம்பளத்தை விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கேன்றீங்க. எதுக்கு 3 பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்? மக்கள் சேவை செய்யறதுக்கு எதுக்கு நீங்கள் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்? நீங்கள் மக்களை போய் சேர்ந்தீங்க. ayyanathan போன்றவர்கள் பல பேர் சொல்லலாம். நம்ம விஜய்க்கு ஆதரவாக விஜய்க்கு முட்டு கொடுத்தவர்கள் இன்னைக்கு விஜயினுடைய உண்மை சுயரூபம் தெரிஞ்சு போய் வேற ஒரு பிடியில் இருக்கிறாருங்கிறது ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய்க்கு எத்தனை பர்சன்ட் வாக்கு இருக்குது, vijay எத்தனை பர்சன்ட் வாக்கு, 26 தேர்தலுக்கு பிறகு விஜயினுடைய நிலைமை என்னன்னு பாருங்க. நம்ம பேசத்தானே போகிறோம். விஜயாலே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியாதுங்கிறேன். 26 தேர்தல் முடிஞ்ச பிறகு 70வது படத்தில் நடிக்க போயிடுவார். முட்டையை விட்டு எறிவோம்னு சொல்லி மிரட்டினதுக்கு அவர் உண்மையில் எரிஞ்சிருவாங்களோ அப்படின்னு நேரம் ஓடி போய் பாதுகாப்பு இருக்காப்புல. இவர் வந்து களத்துக்கு வந்து மக்களை சந்திச்சு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி முதலமைச்சராகி நாட்டை காப்பாற்றி, இதெல்லாம் அரசியல்வாதிக்கு உண்டான ஒரு அடிப்படை ஃபிட்னஸே இல்லாத ஒரு தலைவர் தான் vijay.
இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் prashanth kishore ஓட வருகை வந்து போன உடனே 3 நாட்கள் அதை பற்றி தான் பேச்சு அடிப்படுது. தவெகவில் ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்ற ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிருக்காரு. அதிமுகவும் தவெகவும் ஒரு கூட்டணி ஏற்படும், அதில் ஒரு நிறைய கூட்டணிகள் உள்ள வரும் அப்படின்னு ஒரு குறிப்பை சொல்லிட்டு போயிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல வந்து கட்சி ஆரம்பித்த முதல் முதல் மாநாட்டிலேயே vijay என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் தான் என்னுடைய தலைமையில் ஆட்சி, எங்களை நோக்கி வருகிறவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது அவர் கிளியர் பண்ணிட்டார். அப்படிங்கும் போது விஜயின் தலைமையை ஏற்றுக்கொண்டு அதிமுக சேருமா? ஒரு பாரம்பரியமான கட்சி, பல முறை ஆண்ட கட்சி, இப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி, கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி, நேற்று கட்சி ஆரம்பித்து ஒன்றும் ஒரு தேர்தலோடு சந்திக்காத, வீட்டை விட்டு வெளியே வராத பண்ணையார் விஜயை நம்பி அதிமுகங்கிற ஒரு பாரம்பரியமான கட்சி விஜயை முதலமைச்சராக்குவதற்காக பாடுபடுவாங்களா? என்ன எடப்பாடி பழனிசாமிக்கு எதுவும் வேண்டுதலா? பண்ணாரியம்மன் கோயிலேருந்து சத்தியம் மட்டும் வந்திருக்காரா விஜயை முதலமைச்சராக்க போகிறேன்னு? அப்படிங்கும் போது அது வந்து அடிப்படையிலேயே வந்து வந்து அது ஒட்டாத ஒவ்வாத ஒரு கூட்டணியாக மாறிப்போச்சு. இப்போ என்ன செய்யறாங்கன்னா, அதிமுக கூட்டணி அப்படிங்கிற ஒரு தூண்டில போட்டு மற்ற கட்சி கூட்டணியை உள்ளே இழுக்கிறக்கூடிய வேலை செய்கிறாங்க. இப்போ அதான் அந்த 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 ஒரு என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிறாங்க இல்லையா, என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து அதிமுக கூட்டணியை வைக்க போகிறோம் அப்படின்னா அந்த சிறு சிறு கட்சிகள் முதல்ல எங்கள் நம்மள ஒரு துண்டை போட்டு வைப்போம் அப்படின்னு உள்ளே வருவாங்க. அந்த வேலையை செய்யக்கூடியது தான் அதிமுகவோட கூட்டணி. அதிமுக கூட்டணி முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு நியூஸை வந்து கட்சியை விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை தான் ரெண்டு கட்சிக்குமே இருக்குது. vijay என்னுடைய தலைமையில தான் pussy anand சமீபத்தில் தான் பேசியிருக்காரு, தளபதியினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு வருபவர்கள் தான் கூட்டணி அப்படின்னு. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பலரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஒருபோதும் வந்து வேற ஒரு தலைமையின் கீழ் நாங்கள் போக மாட்டோம், எங்களை நோக்கி வருகிறவர்களுக்கு நாங்கள் கூட்டணியில் சீட் கொடுப்போம், பேரம் சீட் கொடுப்போம் கூட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லைங்கிறதே ரொம்ப தெளிவாக செல்வராஜ் போன்றவர்கள்லாம் சொல்லிட்டாங்க. அப்போ இது வந்து ஒரு ஒரு கசிய விடப்பட்ட செய்திகள். இது ஏன் கசிய விட்டுருக்காங்க அப்படின்னா, மற்ற கட்சிகளை உள்ளே இழுக்கிறதுக்காக இது அவர்களாக போடப்படக்கூடிய ஒரு திட்டம். ஆனால் விஜயினுடைய திட்டம் என்ன, vijay ஏன் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா, விஜய்க்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவே தனியாக நின்று வாக்குகளை பிரிக்கிறது தான் விஜய்க்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அதாவது அதிமுக திமுக இரண்டு கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ பிஜேபிக்கு எதிரான ஒரு வாக்குகள் ஏதாவது ஒரு வழியில் மொத்தமாக போய் சேர்ந்துடக்கூடாது. அப்போ இந்த விஜய்க்கு பின்னாடி ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்குது, முதல் தலைமுறை வாக்காளர்கள் இருக்காங்க. அந்த வாக்குகளை பிஜேபிக்கு எதிராக மாறி போய் நின்றக்கூடாது. அப்போ விஜயை வச்சு அந்த வாக்குகளை ஸ்பாயில் பண்ணக்கூடிய வேலையை செய்கிறாங்க. இதுதான் நான் வந்து
இல்ல, பிரசாந்த் கிஷோரோட ஸ்ட்ராட்டஜி, அதாவது அவரோட சென்சஸ் படி தவெகவுக்கு 20% வாக்குகள் அப்படின்ற ஒரு பார்வையை சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு அதிமுக வலுவிழந்த நிலையில தமிழ்நாட்டுல ஒரு பிரதானமா இருக்கிற இரண்டாம் கட்சியா பார்க்கப்படுது. இதை நம்ம எப்படி பார்க்கறது?
இல்லை, வலுவிழந்துலாம் இல்லை. அதிமுகவும் இன்னைக்கு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் உள்ள ஒரு கட்சி தான். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அந்த அடிப்படை கட்டமைப்பு இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதிமுக
இல்ல, இவங்க ரெண்டு பேருக்கான டிமாண்ட் ஏதாவது இருக்குங்களா?
டிமாண்ட் எப்படி வரும்? ஏங்க, ஒரு தேர்தலை, ஒரு கவுன்சிலர் தேர்தலை கூட சந்திக்காத ஒரு கட்சியை நீங்கள் வந்து போட்டின்னு நினச்சி நீங்கள் வைக்கிறப்ப எப்படி நம்ம ஏற்றுக்கிற முடியும்? ஒன்றும் வந்து ஒரு தேர்தலை கூட சந்திக்கல. உதாரணத்துக்கு ஈரோடு தேர்தல் இடைத்தேர்தலில் நின்று அவங்க வாக்கு சதவீதத்தை காமிச்சிருக்காங்கன்னா கூட நீங்கள் சொல்கிறது எல்லாத்துக்கும் ஒத்துக்கலாம். ஒரு நம்பரை சொல்கிறாங்க, 18%, 20%, 6%, 7%, எப்படி கண்டுபிடிச்சிங்க? வீட்டு
இல்ல, இன்றைய நிலையில விஜயோட கட்சியை தவெக தான் ஒரு வலுவான நிலையில இருக்கு. பாஜகவும் சரி அதிமுகவும் சரி விஜயை தேடி வர ஒரு சூழல் இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
இல்லை, அதெல்லாம் கிளப்பி விடுறது தான். ஏன் இப்போ வந்து நீங்கள் வந்து இவ்வளோ வலுவான கட்சி தனியாக நாங்கள் தான் நிற்போம்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நம்மளும் ஆட்சி அமைப்போம்ல, கூட்டணி வைப்போம்ல, எல்லாருக்கும் பங்கு கொடுப்போம்ல ஏன் சொல்கிறீங்க? உங்களுக்கு நீங்கள் தான் தனியாக ஸ்ட்ராங்காக இருக்கீங்கல்ல, தேர்தலை சந்திங்க, ஏன் எல்லா கட்சியும் ஏன் கூப்பிட்றீங்க? அது அது எந்த எந்த டேட்டா பேஸில் நீங்கள் வந்து வீட்டுக்கு ஒரு ஓட்டு விஜய்க்கு விழுக போகுது அப்படிங்கிற ஒரு கோஷத்தை இவங்க முன் வைக்கிறாங்க. இப்போ எங்கள் தெருவில் இருக்க ஒரு எங்கள் வீட்டுக்கு ஒரு ஓட்டு அந்த மாதிரி யாரும் போடுற மாதிரி தெரியல. இது திட்டமிட்டே வந்து விஜயை பூஸ்ட் பண்ணி மற்ற திமுக கூட்டணி இருக்கக்கூடிய வேலைகளை, கட்சிகளை வந்து கலைக்கக்கூடிய வேலைகளை இந்த வேலையை செய்கிறாங்க. vijay வந்து எப்படி யூபியில் வந்து ஓவைசி மாயாவதியை மாதிரி வச்சு ஓட்டுகளை பிரித்தாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் புதிய வாக்காளர்கள், இளம் தலைமுறை வாக்காளர்கள், ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், இந்த 30 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளம் வாக்காளர்களுடைய வாக்குகளை வந்து பிஜேபிக்கு எதிராக ஒரு அணியில் போய் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக vijay வந்து பிரிக்கக்கூடிய ஸ்பாய்லர் தான். இப்போ அதுக்கு முன்னாடி இந்த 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 கம்பு சுற்றுற வேலையெல்லாம் சொந்த கொஞ்ச நாள் பண்ணிட்டே இருப்பாங்க.
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி குறிப்பிட்டு பிரசாந்த் கிஷோரோட அட்வைஸ் எப்படி இருக்குன்னா, தவெகவுக்கு அதாவது உங்களோட வாக்கு வங்கி பலமா இருக்கு, ஆனா எவ்வளவுதான் வாக்கு வங்கி வந்தாலும் நீங்க வெற்றி பெற ஒரு சூழல் இல்லை, கூட்டணி அமைச்சாதான் அந்த வெற்றியை வந்து நீங்க பார்க்க முடியும், கூட்டணியை பேசுங்க அப்படின்றாங்க. அதிமுக தரப்புல பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, உள்ள ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு. vijay வந்து 117 சீட்டு கேட்ட மாதிரியும் 2 வருஷம் சிஎம் பதவி கேட்ட மாதிரியும் ஒரு சொல்லு அடிப்படுது. அதை எப்படி பார்க்க?
இதெல்லாம் ஏதோ அடுத்த படத்துடைய கதையாக இருக்கும்.
prashanth kishore அவ்வளவு கால்குலேட் பண்ணுற prashanth kishore ஏன் பீகாரில் அவர் கட்சி ஆரம்பித்து டெபாசிட் போச்சு? ஊருக்கெல்லாம் யோசனை சொல்றியே, உடனே காப்பாற்ற முடியல தம்பி. நீ கட்சி ஆரம்பிச்சில சொந்த மாநிலத்தில் டெபாசிட் போச்சுல, ஊருக்கெல்லாம் அட்வைஸ் சொல்றீல்ல, ஊருக்கெல்லாம் யோசனை சொல்றீல்ல, ஊரில் கட்சியெல்லாம் வந்து வளர்க்கணும்னு முயற்சி பண்ணுறீங்கள, நீ ஏன் ஜெயிக்க முடியல?
அவரோட சென்சஸ் வந்து ஒரு யூகம் தான் அப்படின்னு சொல்றீங்களா?
முழுக்க முழுக்க வந்து இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிறதே வந்து ஒரு ஹம்பக்கு. இன்னொரு வாசையில் மேலே போய் சொன்னால் அது ஃப்ராடு. 2014 பாஜக வந்து இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இதே prashanth kishore வச்சு தேர்தல் சந்திச்சாங்க. அதுக்கு பிறகு இன்றைக்கி 2024 ஆக போகுது, 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷத்தில் 2 பொது தேர்தல் வந்திருக்கு, பல மாநிலங்களில் மாநில தேர்தல் வந்திருக்கு, பல இடங்களில் இடைத்தேர்தல் வந்திருக்கு. ஒரு முறையாவது எந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டையாவது பாஜக பயன்படுத்தியிருக்கா? சொல்லுங்க பாப்போம், ஏதாவது பயன்படுத்தியிருக்கா?
குஜராத்ல பாஜக பயன்படுத்திருக்காங்க.
யார் பயன்படுத்தியிருக்காங்க?
மோடிக்கு prashanth kishore தானே.
எப்போ? 2014க்கு முன்னாடி. நான் சொல்றது 2014க்கு பிறகு. 2014க்கு பிறகு எந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டையுமே பாஜக பயன்படுத்தியது இல்லை. ஏன் அப்படின்னா இது ஹம்பக்கு. இவங்க வந்து ஒரு டேட்டா பேஸை வச்சுக்கிட்டு, லேப்டாப்பை வச்சுக்கிட்டு, ஒரு ப்ரெசன்டேஷனை போட்டு காமிச்சிக்கிட்டு, ஒரு வீடியோ போட்டு காமிச்சு நம்மள்ட்ட காசு சொல்லுவானுங்க, சொல்லிவிட்டு ஒரு 300 கோடி 400 கோடி ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. இது வேலையே கிடையாது, இதுதான் நம்ம IT wing பண்ணுது அப்படிங்கிறத பாஜக
ஏற்கனவே திமுக கடந்த தேர்தலில் prashanth kishore வச்சு தானே பயணிச்சிருக்காங்க.
இப்போ எல்லாம் பண்ணாங்க. அப்போ அந்த IT wing திமுகவில் பெருசாக ஸ்ட்ராங்காக இல்லாமல் கட்டமைப்பு இல்லாமல் இருந்துச்சு, உருவாக்கிட்டாங்க. இப்போ prashanth kishore செய்கிற வேலையை திமுக IT wing செய்யுமே, இதுதானே செய்ய போகிறாங்க. நீங்கள் என்ன prashanth கிஷோருக்கு ஆண்டிப்பட்டியில் 10வது வார்டில் நடக்கிற அரசியல் என்ன தெரியும்? கோபிச்செட்டிப்பாளையத்தில் 11வது வார்டில் நடக்கக்கூடிய அரசியல் என்ன தெரியும்? அங்கே இருக்க கட்சிக்காரன் செய்வான் அந்த அரசியலை. அங்கே இருக்க லோக்கல் கட்சிக்காரன் மாவட்ட செயலாளர் இருக்கும் அப்படின்னா, ஏங்க அது 39வது வார்டுங்க, நம்ம 1000 கோடி இருக்கு நமக்கு அப்படிமா. இந்த டேட்டா பேஸ் தான் ஒரிஜினல். நீங்கள் வந்து எழுதி வைக்கிற டேட்டா பேஸை பற்றி பேசுகிறது வந்து வேலைக்கு ஆகாது. அப்போ இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸுங்கிறது டேட்டா பேஸு, முன்னாடி தேர்தலில் இவ்வளோ விழுந்திருக்கு, இந்த தேர்தலில் இவ்வளோ வாக்கு விழுந்திருக்கு, இந்த ஜாதிக்கு இவ்வளோ வாக்கு இருக்குது, இதை நம்ம எப்படி வாங்க போகிறோம் அப்படின்னு ஒரு ஏசி ரூமில் உட்காந்து லேப்டாப் போட்டு ஒரு ப்ரெசன்டேஷன் போட்டு காமிச்சிட்டு கதைகளை சொல்லிவிட்டு ஆட்டையை போட்டு போகிற வேலை தான் இது. இதனால் எந்த பயனும் கிடையாது. நீங்கள் மக்கள், நான் 200 கோடி பணம் வாங்குகிற சம்பளத்தை விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கேன்றீங்க. எதுக்கு 3 பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு? மக்கள் சேவை செய்யறதுக்கு எதுக்கு நீங்கள் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு? நீங்கள் மக்களை போய் சேர்ந்தீங்க, மக்கள் பிரச்சனையை பேசுங்க, மக்களோட நில்லுங்க, தோளில் கையை போடுங்க, ஆட்டோமேட்டிக்காக மக்கள் உங்களை ஏற்றுக்கிற போகிறாங்க. இது வரைக்கும் அரசியல் அப்படி தானே இருந்துச்சு. மக்கள் சேவை செய்வதற்காக நான் என்னுடைய 200 கோடி ரூபா வருமானத்தை விட்டுட்டு 3 பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கூட்டு வர்றேங்கிறது ஏதாவது அடிப்படை இருக்கா? அடிப்படை விஷயமா இருக்காது. அப்போ எதுக்கு நீங்கள் அரசியலுக்கு வர்றீங்க? குறுக்கு வழியில் ஏதாவது ஆட்சி வச்சு பிடிக்கணும் அப்படின்னு மக்களை ஏமாற்று, மக்களை சுரண்டி பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சு ஏதாவது பிரச்சனையை கிளப்பி அதன் அடிப்படையில் ஆட்சி அதிகாரத்தில் வரணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு நான் 200 கோடி ரூபா சம்பளத்தை வாங்குறதை விட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு டெம்ப்ளேட்டை தூக்கிட்டு வர்றீங்க. மக்கள் சேவை செய்யறதுக்கு எதுக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு? நீங்கள் மக்களை போய் சேர்ந்தீங்க.
இப்போ அதிமுகவும் சரி பாஜகவும் சரி தவெகவோட தயவை நாடாம அரசியல் எதிர்பார்க்கலாம்.
ஒரு தயவும் யாரும் நாட மாட்டாங்க. தவெக தனியாக தான் நிற்கும். தனியாக நின்று வாக்கு சதவீதத்தை வாக்குகளை பிரிக்கும். அதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா, அதுதான் செய்வாங்க.
உங்கள் பார்வையில தவெக பிஜேபியோட பி டீம் தான் சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ அந்த ஸ்டாண்ட்ல நிக்கிறீங்களா?
இப்போ சொல்லலை நான். vijay கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு என்னுடைய பல இன்டர்வியூஸில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். 2 வருஷத்துக்கு முன்னாடி முதல் முதலில் நான் தான் உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக நான் தான் சொன்னேன், vijay கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, அவர் திமுக அதிமுக எதிர்ப்பார், தனியாக நிற்பார், வாக்கு சதவீதத்தை பிரிப்பார் அப்படிங்கிறத நான் தான் முதல்ல சொன்னேன். இன்றைக்கும் அந்த ஸ்டாண்டர்டில் ஒரு துளி அளவு கூட மாற்றம் கிடையாது. நான் ரொம்ப இப்போ நம்புகிறேன். நம்ம போட்ட கடமைப்பா
எப்படி அழுத்தமா சொல்றீங்க, நம்புறீங்கன்னு எந்த அழுத்தத்தை?
இல்லை, வரக்கூடிய செய்திகள் அப்படி தான் இருக்குது. அங்கேருந்து வரக்கூடிய செய்திகள் அப்படி தான் இருக்குது, நடந்து வரக்கூடிய விதங்கள் அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்வாரி திருத்த சட்டம் ஒன்று இருக்குது. விஜயினுடைய நிலைப்பாடு என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல் விஜயினுடைய நிலைப்பாடு என்ன? இன்றைக்கி வந்து எத்தனையோ மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு விஜயினுடைய நிலைப்பாடு என்ன? கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரா? அப்போ உங்களுடைய நோக்கம் வந்து இங்கே தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரான ஒரு வாக்கை உருவாக்கி அதை அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இன்றைக்கி யார் நீங்கள் இந்தியா முழுவதும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கா? நீங்கள் மாநில கட்சியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பலகீனமாக இருக்குது. தமிழ்நாட்டில் அதிமுக திமுக பலமாக இருந்தா கட்சி இன்றைக்கி வந்து அதிமுக பலகீனமாக இருக்குது.
தமிழ்நாட்டில் இதை பத்தி அதாவது விஜயை பத்தி பேசின மூத்த அரசியல் விமர்சகர்கள், பாஜகவோட பி டீம் சொன்ன மூத்த அரசியல் விமர்சகர்கள்லாம் இன்னைக்கு நிலைப்பாட்டில் மாறி இருக்காங்க. விஜயோட தனித்து ஒரு பார்வையை பார்க்கப்படுது.
ஆரம்பத்தில் விஜய்க்காக பேசி கொண்டிருந்த எத்தனையோ பத்திரிகையாளர்கள் இன்றைக்கி விஜய்க்கு எதிராக பேசுகிறாங்க. அது உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் வீடியோ எதுவும் பார்க்குறது இல்லையா எனக்கு தெரியல. ayyanathan போன்றவர்கள் பல பேர் சொல்லலாம். நம்ம விஜய்க்கு ஆதரவாக விஜய்க்கு முட்டு கொடுத்தவர்கள் இன்றைக்கி விஜயினுடைய உண்மை சுயரூபம் தெரிஞ்சு போய் இது வேலைக்கு ஆகாது, இவர் வேற ஒரு திசை நோக்கி போகிறாரு, வேற ஒரு பிடியில் இருக்கிறாருங்கிறது ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய நிலைமை அப்படி தான் இருக்குது. செயல்பாடே இல்லையே. கட்சி ஆரம்பிச்சுட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு ஓய்வு பாதுகாப்பாக உட்காந்துருக்கிறாரு.
இல்லை, அதுதான் சொல்ல வந்தேன். அது என்னன்னா, பாஜக, அதாவது பாஜக அரசாங்கம் அவருக்கு வைப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்த உடனே ஒரு பார்வை என்ன பார்க்கப்படுதுன்னா, விஜயை வந்து பாஜக கூட்டணியில் இருக்க இது ஒரு தந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, இன்னொரு தகவல் என்னென்னா, vijay தான் கேட்டிருக்காரு பாதுகாப்பு. vijay தான் பாதுகாப்பு வந்து வந்து அதாவது ட்விட்டர் ஸ்பேஸில் நைட்டு ஏதாவது போதை கீதை போட்டு 2 பேர் பேசியிருப்பாங்க போல். vijay வந்து அவர் முட்டையை விட்டு எறிவோம்னு இதுக்கு பயந்துட்டு போய் ஓய்வு பாதுகாப்பு கேட்டிருக்காப்புல. அதெல்லாம் வந்து இதெல்லாம் இவரெல்லாம் எப்படி அரசியல் களத்துக்கு வர போகிறாரு? ட்விட்டர் ஸ்பேஸில் 4 பேர் ஏதோ மிரட்டியிருக்காங்க போல். வெளியில் வந்தால் அது முட்டையை விட்டு தான் எறிய விட்டுருக்காங்க, கல்லை விட்டு எரியல, முட்டையை விட்டு எறிவோம்னு சொல்லி மிரட்டினதுக்கு அவ உண்மையில் எரிஞ்சிருவாங்களோ அப்படின்னு நேரம் ஓடி போய் பாதுகாப்பு கேட்டிருக்காப்புல. இவர் வந்து களத்துக்கு வந்து மக்களை சந்தித்து பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி போராட்டம் பண்ணி முதலமைச்சராகி நாட்டை காப்பாற்றி இதெல்லாம் அரசியல்வாதிக்கு உண்டான ஒரு அடிப்படை ஃபிட்னஸே இல்லாத ஒரு தலைவர் தான் vijay. ஒரு சினிமா நடிகர் லக்ஸுரியாக வாழ்ந்துட்டு போயிடலாம், என்ன நெருக்கடியாக பாவம். இன்றைக்கி வந்து அரசியல் வாக்கப்பட்ட போகிறோன்னு புலிவாழை பிடிச்ச மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. 2026 தேர்தலில் அவருடைய ஒரிஜினலாக
நீங்க பொசுக்குன்னு விஜயை ரொம்ப சிம்பிளா முடிச்சிருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டோட டாக், பொலிட்டிக்கல் டாக்கே vijay தான்.
ஆமாம், நடிகர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறப்ப டாக்கா தான் vijay. உங்களுக்கு ரஜினிகாந்த் கட்சி vijay ரஜினிகாந்த் வந்து ஆன்மீக அரசியல் ஆரம்பிக்க போனார்.
விஜய் எந்த கூட்டணிக்கு இழுக்கலாம் தான் முயற்சிகள் நடக்குது.
அப்போ என்ன பரபரப்பாக இருந்துச்சு? மீடியா என்ன பரபரப்பாக இருந்துச்சு? நீங்கள் பார்த்துட்டு தான் இருந்தீங்க. அப்போ ரஜினிகாந்த் வெளியில் வந்தால் செய்தி, வீட்டுக்குள்ளே போனால் செய்தி, ஏர்போர்ட்டுக்கு போனால் செய்தி, தும்முனா செய்தி, நின்னா செய்தி, உட்காந்தா செய்தி. ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கப்பா, இந்த கட்சியில் அவர் சேர்றார், இந்த கட்சியில் இவர் சேர்றார், இந்த கட்சியில் அவர் கூட்டணி வைக்கிறாரு, ஒரே பரபரப்பாச்சு. கட்சி ஆரம்பிக்கல.
கமல்ஹாசன் கட்சி ஆரம்பிக்கிற பின்னாடி மையம் ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியலே மாறப்போகுது, தலைகளாக மாறப்போகுது, இத்தனை பர்சன்ட் ஓட்டு இருக்குது அப்படி அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் உட்காந்து உருட்டு உருட்டு உருட்டுனாங்க. விஜய் கமல்ஹாசனுடைய நிலைமை என்னாச்சு? அப்போ ஒரு சினிமா நடிகர், ஒரு உச்ச நட்சத்திர நடிகர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறப்ப அந்த ஊடக வெளிச்சம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். நீங்களும் நானும் கட்சி ஆரம்பிக்கிறத காட்டிலும் ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 500 கோடி ரூபா வச்சிருக்காரு ஒருத்தர். அவர் கட்சி ஆரம்பிச்சா அவர் அவரால் பெருசாக வந்து வெளியே தெரியாது. ஆனால் ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்கிறப்ப அது வெளிச்சம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
நீங்க சீமான் பேசுற மாதிரி பேசுறீங்க, பணக்கொழுப்புல ஆடுறாரு விஜய்ன்னு சொல்ற மாதிரி நீங்களும் பணம் வச்சிருக்காரு விஜய்ன்றீங்க.
ஆமாம், பணம் இல்லையா அவர்கிட்ட? ஏன் எவ்வளோ படத்தில் நடிச்சிருக்காரு, படத்துக்கு 200 கோடி வாங்குறேன், அவரே சொல்கிறாரு 200 கோடி வாங்குறேன், நான் சினிமாவில் உச்சத்தில் இருக்கிறப்ப விட்டு வரலையா, மக்களுக்கு சேவை செய்யலையா, வந்திருக்கணும் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு இல்லையா? அது மாதிரி தான் அவர் பணம் இவ்வளோ படத்தில் நடிச்சிருக்காரு, படத்துக்கு 200 கோடி வாங்கியிருக்கிறாரு, ஒரு பெரிய வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறாரு. அதெல்லாம் விட்டுட்டு மக்கள் சேவை செய்கிறதுக்காக இன்றைக்கி பாருங்கள் ரோடோட தெரிகிறார், ஜோல்னா பைய போட்டு மக்கள் சேவை செய்கிறதுக்காக 200 கோடி பணம் வாங்குறதை விட்டுட்டு இன்றைக்கி பாருங்கள் தெரு தெருவாக வந்து பிட் நோட்டீஸ் குடிச்சிக்கிட்டு மக்களுக்கு போராட்டத்துக்காக ரோட்டில் உட்காந்துருக்காரு. பார்த்தா எவ்வளோ பாவமாக இல்லை உங்களுக்கு?
போராட்டம் இல்லை, காலம் இருக்குங்க போராட்டம்.
ஏன் களத்தில் முதல்ல வேனை விட்டு இறங்க சொல்லுங்கள், களத்தில் ரெண்டாவது இறங்கும்.
இப்பதானே களத்துல இறங்கியிருக்காரு.
முதல்ல அவர் வர்ற வேனை விட்டு முதல்ல இறங்க சொல்லுங்கள், அப்புறம் பாவம் வேனை விட்டு வேணாம், முதல்ல வீட்டை விட்டு வர சொல்லுங்கள். கட்சி வீட்டு பக்கத்துல கட்சி ஆஃபீஸு, அதை தாண்டி வர மாட்டேங்கிறாப்புல. இந்த காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டை தாண்டி நீ வரக்கூடாது, நானும் வரக்கூடாது. அப்படி
அப்படி இருக்கிற ஆளுக்கு தான் பயப்படுறீங்க எல்லாம்.
யார் பயப்படுறா? இந்த ஊடகம் வந்து அப்படி ஒரு போலியான பிம்பத்தை அப்படி உருவாக்கிட்டே இருக்குது. விஜய்க்கு எத்தனை பர்சன்ட் வாக்கு இருக்குது, விஜய் எத்தனை பர்சன்ட் வாக்கு, 26 தேர்தலுக்கு பிறகு விஜயனுடைய நிலைமை என்னன்னு பாருங்க. நம்ம பேசத்தானே போகிறோம். அதாவது ஒரு வாக்கு வங்கி இருக்குது விஜய்க்கு, ஒரு இளைஞர்கள் கூட்டம், ரசிகர்கள் கூட்டம் பின்னாடி இருக்குது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த ஓட்டு விழுகும் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு. அதை வச்சு நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை விஜயாலே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியாதுங்கிறேன். ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை வச்சு நீங்கள் ஆக முடியாது. அது வந்து நீ அந்த வாக்குகளை பிரிக்கிறதுக்கு பயன்படும். அதான் விஜய் கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அதான் விஜய் கரெக்டாக தெளிவாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
தவெகவோட கடைசி நிலைப்பாடு 2026 தனித்து போட்டியா அல்லது கூட்டணி இருக்குமா?
2026 விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி அமைப்பாங்க. இன்னைக்கு கூட ஒரு கட்டணி, ஒரு இந்த தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி, தமிழக முஸ்லீம் லீக்னு ஒரு கட்சி, ஒரு கட்சியோட கூட்டணி இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. அவர் யாரோ ஒரு தலைவர் நம்மெல்லாம் பார்த்ததே கிடையாது. அப்புறம் அவர் ஒருத்தர் போட்டிருக்காங்க போல கூட்டணி முடியும். அந்த மாதிரியான ஒரு பழம்பெருமையான கட்சிகள், மக்கள் செல்வாக்குள்ள கட்சிகளோடு சேர்ந்து கூட்டணி அமைப்பார் விஜய். அதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் 26 தேர்தல் முடிஞ்சோடனே 70வது படத்தினுடைய வேலைகள் தொடங்க போயிடுவார். ஆன்மீக அரசியல்னு ஒருத்தர் இறக்குனாங்க, அது கருவில் கலைந்து விட்டது. இன்னொருத்தர் வந்து மைய அரசியல்னார், அது மையத்தாக போச்சு. இன்னொருத்தர் வந்து இப்போ இறங்கியிருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒருத்தர் இறக்குவாங்க. அந்த மாதிரி இப்போ விஜய் இறக்கிறாங்க. 26 தேர்தல் முடிஞ்ச பிறகு 70வது படத்தில் நடிக்க போயிடுவார். நீங்கள் வந்து ராஷ்மிகா மந்தனாவோ இல்லை வந்து அன்றைக்கி இருக்கிற நடிகைகளோடையோ எங்கே சுவிட்சர்லாந்துலேயோ ஊட்டிலேயோ டூயட் பாடிக்கிட்டு இருப்பார். 70வது படத்துடைய வேலைகள் நடக்கும். அப்போ அதை நம்பி பின்னாடி போனவங்க, ஜால்ரா போட்டவங்க, உருட்டினவங்க எல்லாரும் பாவம் நடு ரோட்டில் தான் நிற்கணும்.
பாமக அன்புமணி ராமதாஸ் விஜயை சந்தித்து பேசினா ஒரு சலசலப்பு இருக்கு தமிழ்நாட்டுல. இதை எப்படி பார்க்கறது? ஒரு கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடந்திருக்குமா?
ஒரு சலசலப்பும் இல்லை.
ஒரு சலசலப்பு, படங்காட்டு நரி அஞ்சியது நடுங்கியது கழிஞ்சதெல்லாம் ஒரு சலசலப்பும் இல்லை. ராமதாஸ் அன்புமணி ராமதாஸுடைய மகள் வந்து ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு விஜயை போய் பார்த்து ஒரு இன்விடேஷன் கொடுத்து வந்தாங்க. அதுதான் நடந்திருக்க ஒழிய அப்படியே சந்திச்சாலும் பெரிய சலசலப்புலாம் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ராமதாஸை பொறுத்த வரைக்கும், பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த ஜெயிக்கிற குதிரையின் மேலே தான் ஏறி பயணம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. இது குதிரையா வரி குதிரையாங்கிறது போக போக தான் தெரியும். அப்படிங்கும்போது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருப்பாங்க. அவங்க ஒன்று அங்கே மத்திய அரசினுடைய கூட்டணியில் இருக்கிறாங்க, ஸ்ட்ராங்காக பிஜேபி கூட்டணியில் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அது இங்கே இந்தியாவில் ஒரு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது. அதை விட்டுட்டு vijay கூட போய் கூட்டணி வைப்பாங்கிறது அவங்களுக்கு தெரியாதா? அடிப்படையே ஒன்றும் ஃபவுண்டேஷன் என்னன்னு ஒன்றும் தெரியாமல் இருக்கிற நிலைமையில ராமதாசும் வந்து விஜயும் தனியாக சந்திச்சாங்க, தமிழ்நாட்டு அரசியலை மாற்ற போகிறாங்க, மத்திய அரசு கூட்டணியில் இருக்கிறாங்க, அதை விட்டு போட்டு vijay கூட போய் சேருவாங்களா அவங்க? vijay பாமகவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஜெயிக்கிற குதிரையின் மேல் பயணம் செய்யக்கூடியவர்கள். அப்போ ஜெயிக்கிற குதிரை அப்படின்னா மத்திய அரசில் இன்றைக்கி அவங்க அங்கம் வகிக்கக்கூடிய இருக்காங்க. மாநிலத்தில் நீங்கள் வந்து நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாட்டி கூட மத்தியில் அவங்க மத்தியில் அரசாங்கம் இருக்கு இல்லையா? அதை விட்டுட்டு vijay கூட மத்திய அரசு வேணாம், மாநில அரசு வேணாம், நாங்கள் vijay தான் எங்களுக்கு முக்கியம் பண்ணார். vijay ரசிகராக அவர் பின்னாடி போகிறதுக்கு. அன்புமணி ராமதாஸ் vijay ரசிகராக நீங்கள் சொல்லுங்கள். vijay ரசிகராக தான் vijay பின்னாடி போவாங்க. அவர் கட்சி தலைவராக இருக்கிறார், எம்பியாக இருக்கிறாரு, மத்திய அமைச்சராக இருந்தவர், அவருக்கு ஓட் பேங்க் வச்சிருக்காங்க.
இல்லை, இன்னைக்கு பலமா தவெக பத்தி பேசுறாங்க அரசியல்ல, ஒரு கூட்டணி வார்த்தையும் பேச்சு இருக்கலாம்.
இல்லை, அது அந்த மாதிரி தகவல் இது வரைக்கும் வரல. ரெண்டு பேரும் சந்திச்சதாக, தனிப்பட்ட முறையில் பேசினதாக, கூட்டணி நடந்ததாக தகவல் வரல. இப்போ அதிகாரப்பூர்வமான தகவல் என்னென்னா, அந்த முஸ்லீம் லீக்னு ஒரு பெரிய கட்சி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரபலமான கட்சியோட இன்றைக்கி பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. அந்த கட்சியோட தான் கூட்டணி வச்சு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்காரு.
பார்ப்போம் தோழர், வரி குதிரையா இல்லை ஜெயிக்கிற குதிரையான்னு காலம் பதில் சொல்லணும். உங்க நேரத்தில் கருத்து மிக்க நன்றி.